இப்போ 12 லக்னங்களுக்கான வாசல் அப்படிங்கிறது கரெக்டா அமைஞ்சதுன்னா எப்படி இருக்கும்? அப்படி சரியா அமையலன்னா எப்படி இருக்கும் சார் வாழ்க்கை?
இந்த அக்ஷய வாஸ்துல நம்ம என்ன சொல்றோம்னா, நம்மளுடைய ஏஎல்பி லக்னத்திற்கு 4ஆம் இடம் தான் வந்து நம்மளுடைய வீடு பிரதானமாக வச்சு வீட்டுக்கு வந்து வாஸ்து போன்ற அமைப்புகளை வந்து அக்ஷய வாஸ்துல வந்து பார்ப்போம். இந்த அக்ஷய வாஸ்துல வந்து மூர்த்தி சார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கிரகங்களோட வேல்யூன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. அவருடைய ஆராய்ச்சியில் இது பண்ணி இந்த கிரகங்களுடைய வேல்யூ எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, குரு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, சனி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வச்சு அதை பர்சன்டேஜ் இது பண்றாரு. இப்போ அது மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம வந்து என்ன மாதிரியான எந்த திசையில வந்து வாசல்கள் வரலாம், எந்த திசையில வந்து வாசல்கள் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்கு. இப்போ மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா மேற்கு திசை வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து அமைஞ்சிரும். மேற்கு திசைக்குள்ள வீடுகள் அமையும். மேற்கு திசை, கிழக்கு மற்றும் தெற்கு இந்த திசைகளில் அவர்களுக்கு வந்து வாசல்கள் அமைஞ்சா நல்லா இருக்கும். இப்போ இந்த திசைகளில் அவங்களுக்கு வந்து வாசல்கள் அமைஞ்சு ஜாதகமும் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை, சனி பகவான், சூரிய பகவான் இவங்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடு, ஆரோக்கியம் வந்து நல்ல ஆரோக்கியம், நல்ல வீடு வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டமான ஒரு வீடு, நல்ல ஜன்னல் அமைப்புகள், இது மாதிரி இதெல்லாம் வந்து நல்லபடியாக அமையும். இப்போ இதே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேற்கு திசையோ இல்லை தென்மேற்கு திசையோ இல்லை வடமேற்கு திசையோ வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் இப்போ இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து என்ன வந்து குறைபாடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வடமேற்கு திசைக்கு வந்து நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் கூட கொடுக்கலாம். இது வந்து காதல் வயப்படக்கூடிய ஒரு மூலைன்னு கூட சொல்லுவோம். இந்த வடமேற்கு மூலையில தவறான ஒரு வாசல் அமைப்பு வந்து விட்டா என்ன ஆகும்னா, அங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்த எக்ஸாம்பிள் ஒன்று வந்து ஷேர் பண்றோம். ஒரு 54 வயதுடைய நபர், அவர் வந்து ஒரு நிறுவனத்தோட அதிபர். இப்போ அவர் என்ன பண்றாரு, அந்த வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஒரு பெண் வராங்க. அந்த பெண் வந்து இவங்க வீட்டுக்கு வரப்போக ஒரு தொடர்புல இருக்காங்க. இப்போ தொடர்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண் இந்த ஆண் மேல வந்து ஒரு ஈர்ப்பின் பால் அவங்க வந்து ரெண்டு பேரும் நெருக்கமா பழகுறாங்க. இவருக்கும் வந்து அந்த பெண்ணை பிடிச்சு போகுது. பெண்ணை பிடிச்சு போனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு சண்டையில வந்து அந்த பெண் வந்து வேற இடத்துக்கு வந்து மாறிடுறாங்க. ஆனா இவரால் வந்து அந்த நிகழ்வை வந்து மறக்க முடியல. 54 வயசானாலும் காதல் வந்து இவருக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா நிக்குது. அப்போ வீட்டுல சண்டை போட்டு எனக்கு அந்த பெண் தான் வேணும் ஓப்பனாவே கேட்கிறாரு. ஸோ அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து காதல் வயப்படக்கூடிய நிகழ்வுகள். ஏன் அந்த இடத்துல காதல் வயப்படக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இந்த வடமேற்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த அமைப்பு. இந்த சந்திரன் வந்து நம்மளை கரெக்டாவே யோசிக்க விட மாட்டார். இந்த சந்திரன் வந்து கரெக்டா யோசிக்க விடாதனால நம்ம வந்து தடுமாற்றங்களுடன் கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறதுனால இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் கண்டிப்பா இருக்கும்.